பூமியை யாரும் காப்பாற்ற வேண்டாம், பூமி தன்னை காப்பாற்றிக் கொள்ளும். அதான் உண்மை. நீங்கள் சூழலியலை வந்து நம்ம கெடுக்கிறோம், அதை எப்படி காப்பாற்றும் பூமி நினைத்தால் ஒரு நொடியில் இந்த உலகம் இருக்காது. பெரும் வெள்ளத்தை கொண்டு வந்து அழிக்க முடியும், மழையே பெய்யாம பஞ்சமும் ஆக்க முடியும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமாலையும் இயற்கை செய்யும். இப்போ நம்ம எத்தியோப்பியாவில் வந்து ஒரு பெரிய எரிமலை வெடித்தது. எங்கேயோ ஒரு எத்தியோப்பியாவில் வெடித்த எரிமலையுடைய குழம்பு தூசி லக்னோ வரைக்கும் வடமாநிலம் பாதிக்கப்படுது என்றால் இந்த இயற்கை ஏதோ விதத்தில் எப்பவும் தொடர்புடையே இருக்கிறது. அங்கே தானே மலை வெட்டுறோம், இங்கே தானே மண் அள்ளுறோம், அங்கே தானே காடழிக்கிறோம் கிடையாது. அவை எல்லாம் இந்த பூமி பந்துடைய ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வியலோட தொடர்புடையவை.
இயற்கை ஒருபோதும் தவறு செய்வதில்லை. அதனால் நம்ம செயற்கையிலேருந்து விலகி விலகி நம்ம இயற்கை நோக்கி போவோம். உலகத்துக்கு நம்ம வாழ்ந்து காட்டுவோம்.
வாசிப்பு விதைப்பு நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக நம்ம வந்து இயற்கையை பற்றி நிறைய பேசியிருப்போம், எப்போதும் சிந்திப்போம். அதாவது இயற்கை தன்னுடைய சமநிலையை தவறிடும்போது இயற்கை அதை தக வைத்துக் கொள்ளும். இந்த பூமி உருவாகும்போது மனிதன் இல்லை அப்படிங்கும்போது இந்த பூமி எப்படி மனிதன் காப்பாற்றுவான்? இல்லை, பூமி தன்னை காப்பாற்றிக்கும். அதுக்கு மழை வேண்டும் என்றால் ஒரு நொடியில் மழையை உருவாக்க முடியும். அதற்கு பெரும் புயல் வேண்டும் என்றால் ஒரு நொடியில் புயலை உருவாக்கும். பேரழிவை ஒரு செகண்ட் தன்னுடைய இயற்கை பூமி என்பது தன்னுடைய பேரதிசயங்களை ஒரு நிமிடத்தில் அழித்து தரைமட்டமாக்க முடியும். இல்லை என்றால் ஒரு பேரதிசயத்தை ஒரு நொடியில் உருவாக்க முடியும். பூமியை யாரும் காப்பாற்ற வேண்டாம், பூமி தன்னை காப்பாற்றிக் கொள்ளும். அதான் உண்மை. நீங்கள் சூழலியலை வந்து நம்ம கெடுக்கிறோம், அதை எப்படி காப்பாற்றும் பூமி நினைத்தால் ஒரு நொடியில் இந்த உலகம் இருக்காது. அப்படி தானே? ஒரு பூகம்பம் வந்தால் என்ன ஆக போகுது? திருப்பி நாம் மீண்டு எழுவதற்கு ஒரு 25 ஆண்டுகள் ஆக போகும். ஒரு நொடியில் தன்னுடைய அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் பூமி தகர்த்தெறிஞ்சிட்டு போயிடும். ஸோ நாம் இயற்கையை காப்பாற்றணுமா? இயற்கையை காப்பாற்றணும், அதை அப்படியே விட்டு விடுறது தான் நல்லது. மழை இருக்கிறதா இருக்கட்டும், ஆறு இருக்கா இருக்கட்டும். மலையை வெட்டுறது, ஆற்றுல மண்ணை அள்ளுறது, மரம் இருக்கா இருக்கட்டும், காடுகளில் அந்த மரத்தை அழிக்கிறது. ஸோ இருப்பதை அப்படியே வைத்து கொண்டு வாழ்வதால் மட்டும்தான் பூமி இருக்கும். இல்லை என்றால் பூமி நம்மளை அழைத்து விட்டு அது புதிய பூமியை உருவாக்கி கொள்ளும். இதுதான் உண்மை. ஸோ பூமியை காப்பாற்ற முடியுமா? முடியாது. பூமி தான் உங்களை காப்பாற்றிட்டு இருக்கு. அது ஒரு நிமிஷத்தில் உங்களை அழிக்கவும் முடியும். அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா சோலைக்காடுகள், நம்ம மழை நம்ம தண்ணி பெய்து வருது, டேமில் அவ்வளோ தண்ணி வருது. வெறும் மலைக்காடுகள் சோலைக்காடுகள் தான். எப்படி அவ்வளோ மலைகளை ஒரு தண்ணி உற்பத்தி பண்ண முடியும்? இது ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? அங்கே உள்ள மழை, அந்த மலையில் உற்பத்தி ஆகிற நீர் எவ்வளோ தூரம் தமிழ்நாட்டினுடைய காவேரியில் இருக்குங்க. ஒரு குடகுல ஆரம்பித்து காவேரி கடைமடை பகுதியில் ஒரு 1000 கிலோமீட்ரு எத்தனாயிரம் மக்களுக்கு பயன்படுத்தி எவ்வளோ தண்ணி அந்த சோலைக்காடு உருவாக்குறது எப்படி ஒரு ஆச்சரியமாக இருக்க முடியும்? அது ஒரு நொடியில் அதை இயற்கையால் அழிக்கவும் முடியும். பெரும் வெள்ளத்தை கொண்டு வந்து அழிக்க முடியும். மழையே பெய்யாமல் பஞ்சமாக ஆக்க முடியும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமாலையும் இயற்கை செய்யும். காவேரியில் தண்ணி வேணும் தண்ணி வேணும் சண்டை போட காலம்னு இருக்குது. இன்றைக்கி வந்து மேட்டூர் இந்த வருஷத்துலேயே 3 இந்த 10 வாட்டி ரொம்பிடுச்சு.
ஸோ இயற்கை வந்து தன்னுடைய சமநிலையை வந்து இது பண்ணும்போது இயற்கை தன்னை தகவமைத்துக் கொள்ளும். அது மழைக்காடுகளின் மரணம் என்று நக்கீரன் ஐயா சொன்ன புக்கிலே இது இருக்கும். பூமி தன்னை காப்பாற்றிக் கொள்ளும், பூமி தன்னை தகவமைத்துக் கொள்ளும். அதையெல்லாம் அப்படியே விட்டு வைத்தால், இல்லை என்றால் அவை புதிய மலைகளையும் புதிய உலகத்தையும் புதிய ஆறுகளையும் ஒரு நொடியில் உற்பத்தி செய்ய முடியும். சுனாமி ஆச்சுன்னு பார்த்துருப்போமா? எப்படி பேசி கேள்வி தான் போட்டிருப்போம் சுனாமி சுனாமி என்று. ஒரு நொடியில் எத்தனாயிரம் மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் எத்தனை உயிர்களையும் அளித்தது. இப்போ நம்ம எத்தியோப்பியாவில் வந்து ஒரு பெரிய எரிமலை வெடித்தது. எங்கேயோ ஒரு எத்தியோப்பியாவில் வெடித்த எரிமலையுடைய குழம்பு தூசி லக்னோ வரைக்கும் வடமாநிலம் பாதிக்கப்படுது என்றால் இந்த இயற்கை ஏதோ விதத்தில் எப்பவும் தொடர்புடையே இருக்கிறது. ஸோ எங்கோ நடக்கும் ஒரு இயற்கை பேரழிவு என்பது அது அடுத்த பகுதியில் உள்ள மக்களையும் பாதிக்கும் என்பதுதான் இந்த பூமி பந்தினுடைய கட்டமைப்பு, உண்மையும் கூட. அதனால் அங்கே தானே மலை வெட்டுறோம், இங்கே தானே மண் அள்ளுறோம், அங்கே தானே காடழிக்கிறோம் கிடையாது. அவை எல்லாம் இந்த பூமி பந்தினுடைய ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வியலோட தொடர்புடையவை. பூமியை அப்படியே வைத்துக்கொள்வோம், பூமி தன்னை காப்பாற்றிக்கும், நம்மளையும் காப்பாற்றும். நாம் பூமியை காப்பாற்ற முடியாது.